அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய TET paper one TET paper டூக்கு புள்ளியல்ல இடைநிலை அப்படின்ற சம் தான் எடுத்துன்னு வந்திருக்கோம். இந்த சம்ல இருந்து ஒரு கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ரொம்ப சிம்பிளாக தான் சொல்ல போகிறேன். இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். முதல் கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், கீழ்காணும் தரவுகளுக்கு இடைநிலை அளவு காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாற்பத்தேழு, ஐம்பத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு, எழுபத்தொன்று, எண்பத்தி மூணு, இருபத்தொன்று, நாற்பத்தி மூணு, நாற்பத்தேழு, நாற்பத்தொன்று. இது நைன்த்து நியூ புக்கில் இருக்குதுங்க. ஸோ இது எப்படி போடலாம் அப்படின்னு கேட்டால், முதல்ல இந்த இடைநிலை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இந்த இது வந்து பார்த்தா இந்த நம்பர் சீரியஸை ஒன்று ஏறு வரிசையில் எழுதணும், இல்லை இறங்கு வரிசையில் எழுதணும். ஆனால் ஒரு ஆர்டராக எழுதிக்கணும். நீங்கள் எப்பவுமே லைஃப்பில் முன்னேற போகிறீங்க அப்படின்றதால ஏறு வரிசையிலே எழுதுங்க, ஏன் இறங்கி வரணும், ரைட்டா? ஸோ ஏறு வரிசைன்னா சின்னதில் இருந்து அப்படியே படிப்படியாக பெருசாக. நான் என்ன பண்ணிட்டேன், இங்கே பாருங்கள், நாற்பத்தேழு, ஐம்பத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஒன்று, எண்பத்தி மூணு, இருபத்தொன்று, நாற்பத்தி மூணு, மறுபடியும் ஒரு நாற்பத்தேழு, நாற்பத்தொன்னுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இதை நான் ஏறு வரிசையில் எழுதிட்டேன், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். அப்போ இருபத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி மூணு, நாற்பத்தேழு ரெண்டு முறை இருக்குது, ஓகேவா? ஐம்பத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு, எழுபத்தொன்று, எண்பத்தி மூணு அப்படின்னு ஏறு வரிசையில் எழுதிட்டேன். இது ஒரு கஷ்டம் கிடையாது, சரிங்களா? இப்போ நான் ஏறு வரிசையில் எழுதிட்டேன். இடைநிலை கண்டுபிடிக்கணும். நீங்கள் என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, நல்லா கவனிங்க. முதல் நம்பர் அடித்தா கடைசி நம்பர் அடிச்சிருங்க. முதல் ரெண்டாவது நம்பர் அடித்தா கடைசி ரெண்டாவது நம்பர் அடிச்சுட்டு வாங்க. இது பாருங்க, இப்படி போகணும், சரிங்களா? நான் சொல்கிறது பாருங்க, அப்படியே சுருக்கிக்கிட்டே வாங்க. முதல் மூணாவது நம்பர் அடித்தா கடைசி மூணாவது நம்பர் அடிங்க, கடைசியிலேருந்து. அதுக்கப்புறம் முதல் நாலாவது நம்பர் அடித்தா கடைசியிலிருந்து நாலாவது நம்பர் அடிங்க. இப்போ புரியுதுங்களா? இப்படியே சுருக்கிட்டு வரும்போது மையத்தில் ஒரே ஒரு எண் மட்டும் வந்துட்டா அதாங்க ஆன்சர். ரெண்டு எண் வந்தால் அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் சொல்கிறேன், அடுத்த கணக்கில், சரிங்களா? இதில் சொல்கிறேன். ஸோ இது மாதிரி வந்து முதலையும் கடைசியும் சுருக்கிட்டே வரீங்க, மையத்தில் ஒரே ஒரு நம்பர் மட்டும் வந்தா அதுதான் ஆன்சர். நாற்பத்தி ஏழு ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இவ்வளோதான், இது ஃபார்முலாலாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ரொம்ப ஈஸியாகவே போட்டுடலாம், சரிங்களா? சப்போஸ் புரியல, இதோ பாருங்க, அடுத்த கேள்வி நைன்த்து புக்கில் தான் இருக்குது. ஒரு மட்டை பந் பந்தாட்டத்தில் பதினோரு வீரர்கள் எடுத்த ஓட்டங்கள் ரன் முறையே ஏழு, இருபத்தொன்று, நாற்பத்தஞ்சு, பன்னெண்டு, ஐம்பத்தாறு, முப்பத்தஞ்சு, இருபத்தி அஞ்சு, ஜீரோ, ஐம்பத்தெட்டு, அறுபத்தாறு, இருபத்தொம்போது எனில் அவற்றின் இடைநிலை அளவு காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போது இந்த பதினோரு எண் கொடுத்துருக்காங்களே நம்பர்ஸை, இதெல்லாம் ஒன்று ஏறு வரிசையிலையோ இல்லை இறங்கு வரிசையிலையோ இருக்கான்னு பாருங்கள். ஆனால் மாறி மாறி இருக்குது. அப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணணும், அதை ஏறு வரிசையில் எழுதிக்கணும். ஏறு வரிசைன்னா சின்னதில் இருந்து பெருசு. அப்படி பார்த்தாங்க பாருங்க, ஜீரோ ஏழு பன்னெண்டு இருபத்தொன்று இருபத்தஞ்சி இருபத்தொம்போது முப்பத்தஞ்சு நூ எழு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தெட்டு அறுபத்தாறு. சரிங்களா? ஏறு வரிசையில் எழுதணும். இதான் ஒர்க்கே. நீங்கள் இதை எழுதிட்டாவே முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இது ஆனால் கண்டிப்பாக எழுதி தான் ஆகணும். ஏன்னா நமக்கு மைய நம்பர் தேவை. இடைநிலைன்னா மைய நம்பர். சரிங்களா? நடு நம்பர் கூட கேட்கலாம், நடுநிலை நம்பர் என்னன்னு கூட கேட்கலாம். சரிங்களா? ஸோ அப்படின்னும் போதுங்க பாருங்க, இதுக்கு இடைநிலை கண்டுபிடிக்கணும்னா ஏறு வரிசையில் எழுதிட்டுமா, அதுக்கப்புறம் இங்கே மொதல் நம்பர் அடிங்க. மொதல் நம்பர் அடித்தா கடைசி நம்பர் அடிச்சிடணும். முதல் ரெண்டாவது நம்பர் அடித்தா கடைசி ரெண்டாவது நம்பர் அடிக்கணும். முதல் மூணாவது நம்பர் அடித்தா கடைசி மூணாவது நம்பர் அடிக்கணும். முதல் நாலாவது நம்பர் அடித்தா கடைசி நாலாவது நம்பர் அடிக்கணும். முதல் அஞ்சாவது நம்பர் அடித்தா கடைசி அஞ்சாவது நம்பர் அடிக்கணும். ஸோ ஒவ்வொன்றும் அப்படியே நான் சுருக்கிட்டு வரேன். மையத்தில் ஒரே ஒரு நம்பர் இருபத்தி ஒம்போதுன்னு இருக்குது அப்படின்னா அதான் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. புரியுதுங்களா? ரெண்டு நம்பர் வந்தால் இன்னும் ஒரு ஸ்டெப் இருக்குது, நான் சொல்கிறேன். சரிங்களா? Okay okay. இப்போ இந்த மாடலில் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூவில் கேட்டிருக்காங்க. இது ஹோம் ஒர்க்காக போகிறீங்களா? சிம்பிள் தானே, போடுங்க. ஒரு கிரிக்கெட் ஒரு கிரிக்கெட் விளையாட்டு போட்டியில் ஏழு வீரர்களி வீரர்களின் ரன் முறையே பத்து, பதினஞ்சு, பதினேழு, ஒன்பது, ரெண்டு, இருபத்தொன்று மற்றும் இருபத்தி மூணு எனில் ரன்களின் இடைநிலை அளவு. இடைநிலைனாவே ஏழு வருஷம் எழுதிடணும், அப்படியே சுருகிட்டே வரணும். மையத்தில் ஒரே நம்பராக வந்துச்சுன்னா அதான் ஆன்சர். ரெண்டு நம்பராக கண்டிப்பாக இதுக்கு வராது. ஏன்னா இன்னும் நான் அந்த இது ஷார்ட்கட் சொல்லலை. சரிங்களா? அந்த டைப் சொல்லலை. ஓகே போடுங்க. ஆப்ஷன் ஏ பதினஞ்சு, பி பதினேழு, சி ஒம்பது, டி பத்து. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸி. புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து நியூ புக் பேக்லேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. தரவுகள் இருபத்தி நாலு, இருபத்தொம்போது, முப்பத்தி நாலு, முப்பத்தெட்டு, முப்பத்தஞ்சு மற்றும் முப்பது இன் இடைநிலை அளவு அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பிட்ட நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, இடைநிலை கேட்டிருக்காங்க. இடைநிலை கண்டுபிடிக்கணும்னா முதல்ல இருக்கிற நம்பர்ஸை ஏறு வரிசையில் எழுதிடணும். இறங்கு வரிசையில் கூட எழுதலாம். சரிங்களா? அதுவும் ஒரே மெத்தட் தான். ஏறு வரிசையில் எழுதினாலும் இறங்கு வரிசையில் எழுதினாலும் ஒன்று தான். சரிங்களா? நான் ஏறு வரிசையில் எழுதிக்கிறேன். எழுதுனா இருபத்தி நாலு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு கரெக்டாக ஏறு வரிசையில் எழுதிட்டுனா எழுதிட்டு ஏறு வரிசையில் எழுதிட்டு முதல் நம்பர் அடித்தா கடைசி நம்பர் அடிக்கணும். முதல் ரெண்டாவது நம்பர் அடித்தா கடைசி ரெண்டாவது நம்பர் அடிக்கணும். முதல் மூணாவது நம்பர் அடித்தா கடைசி மூணாவது நம்பர் அடிக்கணும். அடடா, மையத்தில் ஒன்றுமே இல்லையே, அப்போ இடைநிலையே இல்லையான்னு கேட்டால் அப்போது இந்த மாதிரி மையத்தில் ஒரு எண் கூட இல்லை அப்படின்ற பட்சத்தில் மையத்தில் அந்த ரெண்டு நம்பர் எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ மையத்தில், ஏன்னா இப்போ இது இது அடித்தா அங்கே மையத்தில் நம்பர் இருந்தால் கரெக்டு, இல்லைன்னா அந்த மையத்தில் இருக்கிற ரெண்டு நம்பர் எடுத்துக்கணும். சரிங்களா? ரெண்டு நம்பர் என்னது? முப்பது ஒன்று, அதுக்கடுத்து முப்பத்தி நாலு. சரிங்களா? மையத்தில் இருக்குது. இதை ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டாவது தான் ஆன்சர். அவ்வளோதாங்க. சப்போஸ் மையத்தில் ஒரே நம்பர் வந்தால் பிரச்சனையே இல்லை, டக்குன்னு போட்டுடலாம். மையத்தில் ரெண்டு நம்பராக வந்துச்சுன்னா ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால் வகுக்கணும். சரிங்களா? அவ்வளோதான். கூட்டுங்க. முப்பதையும் முப்பத்தி நாலையும் கூட்டினா நமக்கு எவ்வளோ ஒரு அறுபத்தி நாலு அப்படின்னு வரும். கரெக்டாக? கீழே ரெண்டு இருக்குது. ஸோ ரெண்டில் பாதி ஒன்று, அறுபத்தி நாலில் பாதி முப்பத்தி ரெண்டு. அவ்வளோதான் ஆன்சர். ஆப்ஷன் டி தான் சரியானது. கிளியராக புரியுதா? ரெண்டு நம்பர் வந்தால் என்ன பண்ணணும்? அவ்வளோதான். இருக்கிறதே இவ்வளோதான் மெத்தடு, ஈஸியாக முடிச்சிடலாம். சரிங்களா? அடுத்தது இங்கே பாருங்களேன், ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூவில் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் என்னன்னா முதல் நான்கு இயல் எண்களின் இடைநிலை அப்படின்னு கேட்டாங்க. இயல் எண்கள்னா என்ன சார் அப்படின்னு கேட்டால், இயல் எண்கள் அப்படின்றது ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகணும். அதாவது பொதுவாக ஒன் டூ த்ரீ எழுதுங்கன்னா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படியே எக்ஸட்ரா எழுதினே போவோம். கரெக்டாக? ஆனால் இயல் எண்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் முதல் நம்பர் ஜீரோ சேர்க்கக்கூடாது, ஒன்றுலேருந்து தான் போடணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகணும், ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடாது. அதுதான் இயல் எண்கள். அவ்வளோதான். சரிங்களா? ரைட்டு. அப்போ இயல் எண்கள்னா ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகணும். இவங்க என்ன சொல்கிறாங்க, முதல் நான்கு இயல் எண்கள். முதல் நான்கு இயல் எண்ணா ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த இதான் இதான் முதல் இயல் நா முதல் நான்கு இயல் எண்கள் எழுதிட்டுனா ஒன் டூ த்ரீ ஃபோர். சரி, இப்போ இதுக்கு இடைநிலை கண்டுபிடிக்கணும். முதல்ல இது ஏறு வரிசையில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஏறு வரிசையில் தான் இருக்குது. ஓகேவா? இருந்துருச்சுன்னா முதல் நம்பர் அடித்தா கடைசி நம்பர் அடிச்சிடணும். அதுக்கப்புறம் முதல் ரெண்டாவது அடித்தா கடைசி ரெண்டாவது அடிக்கணும். மையத்தில் மேபி ஒரு நம்பர் இருந்தால் அதான் இடைநிலை. ஆனால் இல்லை, மையத்தில் இல்லைன்னா மையத்தில் இருக்கிற இந்த ரெண்டு நம்பர் எடுத்துக்கணும். அந்த ரெண்டு நம்பர் எடுத்தால் ரெண்டு மூணுன்றது மையத்தில் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி ரெண்டால் வகுத்தா அதான் இடைநிலை. அப்போ ரெண்டையும் மூணையும் கூட்டினா அஞ்சுங்க. அஞ்சு கீழே ரெண்டு, இப்போ ரெண்டில் பாதி ஒன்று. ஓகேவா? அஞ்சில் பாதி ரெண்டு, ரெண்டு புள்ளி அஞ்சு. கரெக்டு தானே? ஸோ ரெண்டு புள்ளி அஞ்சு ஆப்ஷன் டி தான் சரியான. அவ்வளோதான். இது ஒரிஜினல் கேள்வி, ஒன்றுமே இல்லை, ஈஸியாக இருக்குது. கரெக்டா? கரெக்டுப்பா. அடுத்தது அடுத்தது இங்கே பாருங்களேன், முதல் பத்து இரட்டைப்படை இயல் எண்களின் இடைநிலை செவன்த் நியூ புக்கில் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இரட்டைப்படை ஒற்றைப்படைனா நான் போன கிளாஸில் கூட சொல்லியிருந்தேன். இரட்டைப்படை அப்படின்னா ரெண்டாம் வாய்ப்பாடில் வரக்கூடிய எண் தான் இரட்டைப்படை. ஓகேவா? அப்போ முதல் பத்து இரட்டைப்படை நாங்கள் பாருங்க, முதல் பத்து இரட்டைப்படை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஸ்டார்டிங்கே ரெண்டாவது வாய்ப்பாடில் வரக்கூடிய நம்பர் தான் இரட்டைப்படை. அப்போ மொதல் நம்பர் ஒன்று ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, ரெண்டு ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து. அதுக்கப்புறம் நான் கீழே இதில் பத்து இருங்க, இதில் அடிக்கணும்ல, வேறு எத்தனை நம்பர் கேட்குறாங்க? பத்தா? அஞ்சு வருது. இருங்க, நான் இதிலே போட்டுறேன், நீட்டாக போட்டதான் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஏன் அடிக்கிறேன்றது கன்ஃபியூஷன் வரும்ல, அதுக்காக நான் சின்ன சின்னதாக எழுதிடுறேன். ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது. கரெக்டாக பாருங்கள், இருபது தானே? எஸ். இப்போ கூட்டி பார்க்கலாம், மொத்தம் பத்து நம்பர் இருக்கான்னு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. கரெக்ட். அதாவது முதல் பத்து இரட்டைப்படை எண் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது பத்து சொல்லலாம், எட்டு சொல்லலாம், அஞ்சு சொல்லலாம், இருபது சொல்லலாம், எத்தனை சொல்லட்டும். ஓகேங்களா? ஸோ இரட்டைப்படைன்னு சொல்லிட்டாவே ரெண்டாவது வாய்ப்பாடில் வரக்கூடிய நம்பர், ரெண்டாவது வாய்ப்பாடில் இருக்கிற நம்பர் எழுதுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதான் இரட்டைப்படை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏறு வரிசையில் தான் இருக்கும், ஏன்னா நம்ம எழுந்த ஏறு வரிசையில் தான் எழுதிருக்கோம். அப்போ இதுக்கு இடைநிலை கேட்குறாங்க. அப்போ முதல் அடித்தா கடைசி அடிச்சிருங்க, முதல் ரெண்டாவது நம்பர் அடித்தா கடைசி ரெண்டாவது நம்பர், முதல் மூணாவது நம்பர் அடித்தா கடைசி மூணாவது நம்பர் அடிச்சிருங்க, முதல் நாலாவது நம்பர் அடித்தா கடைசி நாலாவது நம்பர் அடிச்சிருங்க. மையத்தில் இப்போ ரெண்டு நம்பர் இருக்குது, இன்னும் சுருக்க முடியாது. அப்போ பத்தையும் ரெண்டு இது பன்னெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுத்தா அதான் இடைநிலை. கரெக்டா? அப்படி கூட்டினா பத்தையும் பன்னெண்டையும் கூட்டினா இருபத்தி ரெண்டுன்னு வரும், கீழே ரெண்டு இருக்கும். ரெண்டில் பாதி ஒன்று, இந்த ரெண்டில் பாதி ஒன்று, இந்த ரெண்டில் பா பாதி ஒன்று, அப்போ பதினொன்று. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் இரட்டைப்படை என்ன என்னன்னு தெரிஞ்சாவே போதும், கண்டிப்பாக தெரியும்னு நம்புகிறேன். அதுக்கு அடுத்தது இங்கே பார்த்தீங்களா, செவன்த் நியூ புக் பேக்கில் கேட்டிருக்காங்க, முதல் ஆறு ஒற்றைப்படை இயல் எண்களின் இடைநிலை அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஒற்றைப்படைனா ரெண்டாம் வாய்ப்பாடில் வராத எண் தான் ஒற்றைப்படை, கன்ஃபியூஷனே தேவையில்லை. ரெட்டைப்படைனா ரெண்டாம் வாய்ப்பாடில் வரக்கூடிய எண், ஒற்றைப்படைனா ரெண்டாம் வாய்ப்பாடில் வராத எண், அவ்வளோதான். முதல் ஆறு கேட்டிருக்காங்க. அப்போ ஒன்று ரெண்டாம் வாய்ப்பாடில் வராது, ரெண்டு ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும், மூணு ரெண்டாம் வாய்ப்பாடில் வராது, நாலு ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும், அஞ்சு ரெண்டாம் வாய்ப்பாடில் வராது, ஆறு ரெண்டாம் வாய்ப்பாடில் வருமா? ஆ ஆறு வராது, ஏழு ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும். அதுக்கப்புறம் எட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும், ஒம்பது ரெண்டாம் வாய்ப்பாடில் வராது, பத்து ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும், பதினொன்று ரெண்டாம் வாய்ப்பாடில் வராது. அவ்வளோதான். ஆறு ரெண்டு நம்பர் தானே கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாம் வாய்ப்பாடில் வராத எண் தான் ஒற்றைப்படை எண். Okay, right. இப்போ இது ஏறு வரிசையில் தான் இருக்குது. அப்போ இடைநிலை கண்டுபிடினா முதல் அடித்தா கடைசியில் அடிங்க, முதல் ரெண்டாவது நம்பர் அடித்தா கடைசி ரெண்டாவது நம்பரில் அடிங்க. அதுக்கப்புறம் மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பர் இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ அஞ்சு ஏழு இருக்கு இல்லையா, அஞ்சு ஏழையும் கூட்டி ரெண்டால் வகுத்துடணும். ஸோ நான் அஞ்சையும் ஏழையும் கூட்டினா பன்னெண்டுன்னு வருங்க. கீழே ரெண்டு இருக்குது, ரெண்டில் பாதி ஒன்று, பன்னெண்டில் பாதி ஆறு. ஆப்ஷன் ஏதான் சரியானபடி. கிளியராக புரியுதுங்களா? அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது இது பாருங்களேன், கீழ்காணும் தரவுகளின் இடைநிலை அளவு காண்க. முப்பத்தாறு, நாற்பத்தி நாலு, எண்பத்தாறு, முப்பத்தொன்று, எண்பத்தி முப்பத்தி ஒன்று, எண் முப்பத்தி ஏழு, நாற்பத்தி நாலு, எண்பத்தாறு, முப்பத்தஞ்சு, அறுபது, ஐம்பத்தொன்று. அடேங்கப்பா, படிக்கிறதுக்குள்ளே இதுவாக இருக்குது. ஸோ இந்த நம்பர்ஸ்லாம் இப்போ என்ன கேட்குறாங்க? இடைநிலை கேட்குறாங்க. இடைநிலை கேட்டால் நம்ம என்ன பண்ணணும்? இது எல்லாத்தையும் ஏழு வரிசையில் எழுதிக்கணும். ஏழு வரிசையில் எழுதிட்டேன். முப்பத்தொன்று, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு, ரெண்டு நாற்பத்தி நாலு இருக்கும். கேர்ஃபுல்லாக போடுங்க. ஆ சரிங்களா? ஐம்பத்தொன்று, அறு அறுபது, எண்பத்தாறு, எண்பத்தாறு, எண்பத்தாறு கூட ரெண்டு இடத்துல இருக்குது. சரிங்களா? ஓகே. ஸோ அப்போ என்ன பண்ணும்? இடைநிலைன்னா முதல் ஏழு வரிசையில் எழுதணும். எழுதிட்டேன். இப்போது முதல் நம்பர் அடித்தா கடைசி நம்பர் அடிக்கணும். முதல் ரெண்டாவது நம்பர் அடித்தா கடைசி ரெண்டாவது நம்பர் அடிக்கணும். முதல் மூணாவது நம்பர் அடித்தா கடைசி மூணாவது நம்பர் அடிக்கணும். முதல் நாலாவது நம்பர் அடித்தா கடைசி நாலாவது நம்பர் அடிக்கணும். மையத்தில் ரெண்டு நம்பர் கிடைக்குது, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு. என்ன நான் சொன்னேன்? இது ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால் வகுத்துருங்க, அவ்வளோதாங்க. நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலையும் கூட்டினா எண்பத்தி எட்டுன்னு வரும். எண்பத்தி எட்டில் பாதி வந்து நாற்பத்தி நாலு தான் வரும். ஸோ இந்த மாதிரி சேம் நம்பராக வந்துருச்சு இன்கேஸ். அதனால தான் அந்த கொஸ்டினே சொன்னேன். மையத்தில் சேம் நம்பராக ரெண்டு நம்பர், இப்போ நாற்பத்தி நாலுன்னு வந்துச்சு, இல்லை எண்பத்தாறு ரெண்டு எண்பத்தாறு வருது. அப்படி ரெண்டு நம்பர் சேம் நம்பராக இருந்தால் அதில் அந்த ஒரு நம்பர் நாற்பத்தி நாலு தான் ஆன்சர். ஏன்னா ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டாவது வகுத்தா அதான் வரும். சேம் நம்பராக இருந்தால். வெவ்வேறு நம்பராக இருந்தால் நீங்கள் ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டாவது வகுத்தா வேறு நம்பர் வரும். ஆனால் சேம் நம்பராக இருந்தால் இப்போ நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலையும் கூட்டினா எண்பத்தெட்டு, எண்பத்தெட்டு ரெண்டாவது வகுத்தா அதே நாற்பத்தி நாலு தான் வரும். ஸோ அதனால அந்த ஸ்டெப்பே போடாதீங்க. மையத்தில் ரெண்டு நம்பர் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், சேம் நம்பரு, அந்த நம்பர் தான் ஆன்சர் நாற்பத்தி நாலு. ஓகே, கிளியராக புரியுதுங்களா? ரைட்டுங்க. அடுத்த கேள்வி. அடுத்தது இப்போ உங்களுக்கு ஹோம் ஒர்க் தான் கொடுக்க போகிறேன். புள்ளி வச்சு வரும், போடுங்க. நான் ஈஸி தான். பத்து மாணவர்களின் எடை கிலோவில் கொடுத்துருக்காங்க. பின்வருவற்றில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பது, முப்பத்தெட்டு, இருபத்தஞ்சு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தொம்போது, நாற்பத்தஞ்சு, இருபது, இருபத்தி நாலு. அவர்களுடைய எடையின் இடைநிலை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் தான் போடணும். போடுங்க. முதல் ஏறு வரிசையில் எழுதுருங்க. ஏறு வரிசையில் எழுதிட்டு முதலையும் கடைசி அப்படியே சுருக்கிட்டே வாங்க. மேபி மையத்தில் ஒரே நம்பர் வந்துச்சுன்னா ஆன்சரு. ரெண்டு நம்பர் வந்தால் ரெண்டு தீ கூட்டி ரெண்டாவது தான் ஆன்சர். அவ்வளோதான். ஆப்ஷன் ஏ முப்பத்தி ரெண்டு, பி வந்து முப்பத்தஞ்சு, சி வந்து முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு, டி வந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. ஓகே, போடுங்க. அடுத்தது பத்தாவது கேள்வி. இது கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி. செவன்த் நியூ புக் பேக்கில் இருக்குது. இந்த கொஸ்டின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏ கமா ரெண்டு ஏ, நாலு ஏ, ஆறு ஏ, ஒம்பது ஏயின் இடைநிலை அளவு எட்டு என்றால் ஏயின் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சு பாருங்களேன். இப்போ இதுக்கு முன்னாடிலாம் நம்பர்ஸை கொடுத்துட்டு இடைநிலை கேட்பாங்க. இப்போ இடைநிலை கொடுத்துட்டாங்க, அதில் ஏவோட வேல்யூ கேட்குறாங்க. இப்போ பாருங்களேன், நம்ம முதல்ல அப்படியே எழுதிக்கலாம். ஏ ரெண்டு ஏ, அப்புறம் நாலு ஏ, அதுக்கப்புறம் ஆறு ஏ, அதுக்கப்புறம் ஒம்பது ஏ. ஆக்சுவலி இது எல்லாமே ஏறு வரிசையில் இருக்குது. கரெக்டாங்க. ஒன்று ரெண்டு நாலு ஆறு ஒம்பது கரெக்டாக ஏறு வரிசையில் இருக்குது. அப்போ இடைநிலை கண்டுபிடிக்க முதல் ஏறு வரிசையில் எழுதணும். இவங்களே ஏறு வரிசையில் கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ நம்ம இடைநிலை கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட் அடித்தா லாஸ்ட் அடிச்சிடணும். ஃபஸ்ட்டு ரெண்டாவது நம்பர் அடித்தா லாஸ்ட் ரெண்டாவது நம்பர் அடிக்கணும். மையத்தில் ஒரே நம்பர் வந்துருச்சு. அப்போ நாலு ஏன்றது தான் இடைநிலை. ஆனால் இந்த இடத்துல இவங்க இடைநிலை ஆன்சர் கொடுத்துட்டாங்க. எவ்வளோ? எட்டு. அப்போ நம்ம ஈக்குவல் டு எட்டுன்னு வச்சுக்கலாமா? புரியுதுங்களா? ஜென்ரலாக இப்போ வந்து இடைநிலை கண்டுபிடிப்புன்னா ஏறு வரிசையில் எழுதிட்டு மைய நம்பருக்கு வருவோம். மைய நம்பர் வந்து இதில் நாலு ஏன்னு வந்துருச்சு. அப்போ இதான் இடைநிலை. ஓகேவா? ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த நாலு ஏவை என்னன்னு கொடுத்துருக்காங்க, அதாவது இடைநிலை எட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு மாற்றா ஏவோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. அப்போது இது எப்படி இருக்குது? நாலும் ஏவும் பெருக்கல் இருக்குது. எனக்கு ஏ தான் வேணும். அப்போ பெருக்கல்ல இருக்கிற நாலு ஈக்குவல்ட்டுக்கு என்ன போனால் வகுத்துலாம் மாறுமா? ஆமாம். இப்போ அடிக்கலாம் இல்லையா? நான் ஒரு நாலு நாலு நாங்கள் எட்டு. அப்போ ஏவோட வேல்யூ ரெண்டு. அவ்வளோதான். இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஏவோட வேல்யூ ரெண்டு. ஆப்ஷன் சி தான் சரியானது. ஓகேவா? இந்த மாதிரி வித்தியாசமான கேட்கலாம், இல்லை மதிப்பு மாற்றியே கேட்கலாம், இல்லை இந்த கொஷின் டைரெக்டாகவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. ரைட்டுங்க. அடுத்தது இங்கே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினேழு டெட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க இந்த மாடல். எக்ஸ் எக்ஸ் பை நாலு, எக்ஸ் பை ரெண்டு comma X comma X by அஞ்சு கமா எக்ஸ் பை மூணு. இது எப்படி இருக்குதுன்னா நான் எழுதிடுறேன் பாருங்க. எக்ஸ் பை நாலு, எக்ஸ் பை ரெண்டு, எக்ஸு எக்ஸுன்னு கொடுத்தாங்கன்னா கீழே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? ஏன்னா எல்லாமே பின்னத்தில் இருக்கிறதால எதுவுமே கொடுக்கலன்னா அது ஒன்று இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் எக்ஸ் பை அஞ்சு, எக்ஸ் பை மூணு. ஓகேங்களா? இப்போ இது ஏறு வரிசையில் எழுதணும். ஏறு வரிசையில் எழுதுனாதான் நம்ம இப்போ போன கொஸ்டினில் வந்து பார்த்தோன்னா இவங்களே ஏறு வரிசையில் கொடுத்துட்டாங்க, A two A four A six ஏன்னு. ஆனால் இந்த இடத்துல ஏறு வரிசையில் இல்லை. இப்போ இது ஏறு வரிசை மாற்றணும்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது ஒரு பின்னத்தில் இருக்குது, கீழே இருக்குங்க பாருங்க, நல்லா கவனிச்சுங்க. இப்போ ஏறு வரிசையில் எதுன்னா ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரெண்டு ஒன்று மூ என்னது நாலு மூணு, இது ஏறு வரிசையில் எதுன்னா என்ன பண்ணுவீங்க? சின்ன நம்பர் இருக்கிறதுல சின்ன நம்பர் ஒன்று, அதை முதல்ல எழுதிப்போம். அடுத்தது வந்து ரெண்டு கரெக்டு, அதுக்கப்புறம் மூணு, அதுக்கப்புறம் நாலு, இப்படி தானே எழுதுவோம். இப்போது நம்ம என்ன பண்ணோம்? சின்னதுலேருந்து பெருசை நோக்கி போட்டோம். இதுதான் ஏறு வரிசை. சின்ன நம்பர்னா இருக்கிறதுலே சின்ன நம்பர் ஒன்று, அதை எடுத்துக்கிட்டோம். அடுத்த சின்ன நம்பர் ரெண்டு, அதுக்கடுத்து சின்ன நம்பர் மூணு, அதுக்கடுத்து சின்ன நம்பர் நாலு. கரெக்டாக இப்படி தான் நம்ம எழுதுவோம். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் வந்து பின்னத்தில் இருக்குது, பின்னத்தில் இருக்குதுன்னு வச்சுங்களேன், கீழே இங்கே நாலு ரெண்டு ஒன்று அஞ்சு மூணுன்னு இருக்கு இல்லையா? இந்த மாதிரி பின்னத்தில் கொடுத்துட்டாங்கன்னா எது பெரிய நம்பரோ கீழே, கீழே சொல்கிறேங்க, மேலே இல்லை, கீழே, அதுதான் சூழ்ச்சிக்கிறேன் பாருங்க. கீழே எது பெரிய நம்பரோ அதாங்க சின்னது, எது சின்ன நம்பரோ அதுதான் மிகப்பெரிய நம்பர். அப்படியே மாறிடும். எப்பவுமே பின்னத்தில் கீழே எது பெரிய நம்பரோ அதுதான் இருக்கிறதுல அந்த அந்த சீரியஸில் சின்ன நம்பர்னு அர்த்தம். இப்போ இங்கே பாருங்களேன், ரெண்டு ஒன்று நாலு மூணுன்னு சொல்லிட்டேன். இதில் எது சின்னதுன்னு கேட்டால் நீங்கள் கண்ணை முடின்னு ஒன்று தாங்க சின்னது, இருக்கிறதுல ஒன்று தான் சின்னது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்புறம் அதுக்கடுத்தது ரெண்டு தாங்க சின்னது அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒன்று தவிர்த்தா கரெக்டாக இப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் பின்னத்தில் வந்துருச்சுன்னா இதில் எதுங்க சின்னதுன்னு கேட்டாங்கன்னா கண்ணை முடின்னு கீழே எது பெருசா மிக பெருசோ அதுதான் இருக்கிறதுல சின்னது. அப்போ இருக்கிறதுலையே எக்ஸ் பை அஞ்சு தான் சின்ன நம்பர். ஓகேவா? இதான் விதி, புரியுதுங்களா? ஸோ பின்னத்தில் இருந்தால் மட்டும் நான் சொல்கிறது, ஓகேங்களா? ஸோ இதை அழிச்சிடுறேன், நான் எழுதுறேன் பாருங்க. அப்படியே நீங்கள் ஒன்றுமே இல்லை, இது பாருங்க என்னன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ் பை அஞ்சு இதான் இருக்கிறதுலே சின்ன நம்பர். அடுத்த சின்ன நம்பர் இப்போ அஞ்சை தவிர்த்து அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலு, அதுதான் அடுத்த சின்ன நம்பர். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது எக்ஸ் டிவைடட் பை, இப்போ நாலு போச்சுன்னா அதுக்கு அடுத்தது மூணு, அப்போ மூணு தான் அதுக்கு அடுத்தது நம்பர். அதுக்கப்புறம் எக்ஸ் டிவைடட் பை அந்த மூணு போச்சுன்னா இப்போ ரெண்டா ஒன்றான்னு கேட்டால் ரெண்டு, சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபைனலாக எக்ஸ் டிவைட் பை ஒன்று, சரிங்களா? ஆ புரியுதுங்களா? ஆக்சுவலி நீங்கள் இப்படி கூட வச்சுங்க, இறங்கு வரிசைன்னு கூட வச்சுங்க, இருந்தாலும் ஈஸிங்க. எது பின்னத்தில் கீழே பெரிய நம்பர் இருக்கோ அதான் இருக்கிறதுலே சின்ன நம்பர், அவ்வளோதான். அந்த தேரி புரிஞ்சா போதும். ஓகே ஓகே இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இதை ஏறு வரிசையில் எழுதி, இது ஏறு வரிசை தான், இறங்கு வரிசை இல்லை, ஏறு வரிசை தான். ஓகேவா? நான் இதுக்கு ஓகேவா ஏறு வரிசையில் எழுதிட்டேன், ஆர்டராக இருக்குது. இப்போ ம இடைநிலை கண்டுபிடினா முதல் அடித்தா கடைசி அடிச்சிடணும், முதல் ரெண்டாவது அடித்தா கடைசி ரெண்டாவது அடிச்சிடணும். அப்போ ஃபைனலாக எக்ஸ் டிவைட் பை மூணு அப்படின்னு கிடைக்குது. இதுதான் இடைநிலை. இதுக்கு இவங்களே விடை சொல்லிட்டாங்க, இடைநிலை என்ன அப்படின்னு கேட்டால் அஞ்சுன்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? அப்போ எக்ஸ் டிவைட் பை மூணு ஈக்குவல் டு அஞ்சு. எனக்கு என்ன தேவை? எக்ஸ் வேணும். அப்போது வகுத்தல் இருக்கிற மூணு ஈக்குவல் டுக்கு என்ன போகும்னா பெருகலாம் ஆகிடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மூணு அஞ்சு பதினஞ்சு. அப்போ ஆன்சர் பதினஞ்சு. அவ்வளோதாங்க, எக்ஸோட வேல்யூ பதினஞ்சு. ஆப்ஷன் சி தான் சரியானது. அவ்வளோதான், அட்டகாசமான சம்மு, ரொம்ப ஈஸியான சம்மும் கூட. கரெக்டாக புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்ததுங்க பாருங்களேன், ஏ ஏறு வரிசையில் அமைக்கப்பட்ட, அதாவது இவங்களே ஏறு வரிசையில் கொடுத்துட்டாங்களாம், பதினொன்று பன்னெண்டு பதினாலு பதினெட்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் நாலு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று.
என்ற தரவுகளின் இடைநிலை இருபத்தி நாலு. அப்போ எக்ஸின் மதிப்பை காண்க. செவன்த் புக்கில் கொடுத்துருக்காங்க, இதுவும் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் ரெண்டு இடத்துல எக்ஸ் இருக்குது. சரி பார்ப்போம், ஈஸி தான். ஓகேங்களா? ஸோ இப்போ என்னென்னா இவங்களே ஏழு வரிசையில் கொடுத்துட்டாங்க. நான் எழுதவே இல்லை, கீழே இங்கே அடிக்கிறேன் பாருங்க கொஸ்டின்லேயே. முதல் நம்பர் அடித்தா கடைசி நம்பர் அடிச்சிடணும். முதல் ரெண்டாவது நம்பர் அடித்தா கடைசி ரெண்டாவது நம்பர் அடிக்கணும். முதல் மூணாவது நம்பர் அடித்தா கடைசி மூணாவது நம்பர் அடிக்கணும். முதல் நாலாவது நம்பர் அடித்தா கடைசி நாலாவது நம்பர் அடிக்கணும். மையத்தில் இப்போ ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கு. அதாவது எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ்ஸு நாலு. கரெக்டா? கரெக்ட். இப்போ ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கு. இப்போ இதுக்கு இடைநிலை கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணுவோம்? ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால் வகுத்துடணும். கரெக்டலாமா? அப்போ ரெண்டுத்தையும் கூட்டினா எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ்ஸு எக்ஸ் ப்ளஸ் நாலு. கரெக்டுங்களா? ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால் வகுத்துட்டோம். ஓகே, இதுக்கு இடைநிலை இவங்களே கொடுத்துட்டாங்க. என்னென்னு எங்கே கொடுத்துட்டாங்க பாருங்க, இருபத்தி நாலுன்னு கொடுத்துட்டாங்க. கரெக்டா? ஸோ இருபத்தி நாலு. இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. முதல்ல இங்கே உங்களுக்கு நல்லாவே தெரியும், பின்னத்தில் ரெண்டு இருக்குது, கீழே கீழே ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டு கீழே இருக்கிற ரெண்டு ஈக்குவல் டு என்னென்ன போச்சுன்னா வகுத்தலில் இருக்கிறது ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா பெருக்கலாம் ஆகிடும். ஸோ அந்த ஒரு ஸ்டெப் மட்டும் எழுதிக்கிறேங்க, ரெண்டு வந்துடும். இல்லை இப்படி எழுதிடலாமா? இருங்க, அப்படியே கூட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டு அங்கே போயிடுச்சு. அதுக்கு அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்களேன், இதில் வந்து எக்ஸ் ரெண்டு இடத்துல இருக்குது. அப்போ நம்ம எப்படி எழுதலாம்னா கூட்டினா ரெண்டு எக்ஸ்னு வரும். ஆமாவா? அப்போ ரெண்டு நாலுன்னு இருக்குது, நாலு ரெண்டு கூட்டினா ஆறுன்னு வரும், ப்ளஸ் ஆறு. ஓகேவா? ஈக்குவல் டு இப்போது இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு. சரிங்களா? அந்த பக்கம் ரெண்டு போயிடுச்சுல்ல. ஓகே, இப்போது நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக சுருக்குனா வரும். அவ்வளோ ஸ்டெப்பு போனால் கூட்டுறதுக்கு கழிக்கணும், அப்புறம் ரெண்டு வகுக்கணும். சிம்பிள் தான். ஆனாலும் உங்களுக்கு ஸ்டெப்பு நீட்டாக போகும், டைம் எடுத்துக்கும். அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுங்க, இது பாருங்களேன், இந்த இடத்துல இருபத்தி நாலு ரெண்டு மூணு போட்டால் நாற்பத்தெட்டு வரும். ஓகே, இப்போ இப்போ எக்ஸோட வேல்யூ நான் உதாரணத்துக்கு ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன். ஆப்ஷன் ஏ எக்ஸோட வேல்யூ இருபத்தொன்று எடுத்துக்கிறேன். சரிங்களா? இருபத்தி ஒன்று ரெண்டால் பெருக்கணும். இருபத்தொன்று ரெண்டு முறை போட்டால் எவ்வளோ வரும்? இருபத்தி ஒன்று இருபத்தொன்னும் கூட்டினா நாற்பத்தி ரெண்டு வரும். சரிங்களா? நாற்பத்தி ரெண்டாக கூட ஆறை கூட்டுங்க. நாற்பத்தி ரெண்டாவோட ஆறு கூட்டினா நாற்பத்தி எட்டுன்னு வரும். இங்கேயும் ஈக்குவல் டு நாற்பத்தெட்டு இருக்கா? ஸோ ரெண்டு பக்கம் சமம் வந்தால் அதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. இல்லைனா நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ நாற்பத்தெட்டில் ஆறை முதல்ல கழிக்கணும். இந்த ப்ளஸில் இருக்கிற ஆறு ஈக்குவல் டு என்ன போகனா மைனஸாக மாறும். அதுக்கப்புறம் ரெண்டு வந்து பெருக்கில் இருக்குது, அது ஈக்குவலுக்கு போனால் வகுத்தில் மாறும். இவ்வளோ ப்ரொசீஜர் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஓகேவா? அதுக்காக தான் சொல்கிறேன், ஒன்று ஆப்ஷன் எடுத்து போடுங்க, இல்லை இப்படியே கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ளஸ் ஆறு எடுத்துகிட்டு போனால் மைனஸ் ஆறுன்னு வந்துடும். ஸோ நாற்பத்தெட்டில் ஆறு கழிச்சிருங்க, அதுக்கப்புறம் ரெண்டு வகுத்துருங்க, முடிஞ்சிருச்சு. ஓகே, ரைட்டு. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. புரியலனா கேளுங்க. அடுத்த கணக்கு பார்ப்போம். அடுத்தது இது பாருங்களேன், நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு T N P S C exam, sorry டெட் பேப்பர் டூ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கீழ்காணும் தரவுகளின் இடைநிலை அப்படின்னு கேட்டு மேலே உயரம் சென்டிமீட்டரில் கொடுத்துட்டாங்க. நூற்றி அறுபது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி அறுபத்தொன்று, நூற்றி ஐம்பத்தெட்டு, அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பத்தி நாலு, நூற்றி ஐம்பத்தஞ்சு. இங்கே மாணவரோட எண்ணிக்கைன்னு பதினெ பன்னெண்டு எட்டு நாலு நாலு மூணு மூணு ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இதுக்கு இடைநிலை கேட்குறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒரு ஸ்கூலில் எடுத்துக்கிட்டால் நூற்றி அறுபது சென்டிமீட்டரில் பன்னெண்டு ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டரில் எட்டு ஸ்டூடெண்ட் இருக்காங்க. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டரில் நாலு பேர் இருக்காங்க. நூற்றி அறுபத்தி ஒரு சென்டிமீட்டர் உயரத்தில் நாலு பேர் இருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. இதில் இடைநிலை கேட்குறாங்க. இதில் எங்கள் கீழே பார்த்தீங்கன்னா எதில் இருக்குது ஆன்சர்? சென்டிமீட்டரில் இருக்குது. கரெக்டா? ஸோ அப்படின்னும் போது இங்கேயே பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டரில் மேலே இருக்குது. எது? நூற்றி அறுபது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி அறுபத்தி ஒன்று, அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பத்தி ஆறு, நூற்றி ஐம்பத்தி நாலு, நூற்றி ஐம்பத்தஞ்சு. கரெக்டா? கரெக்ட். ஸோ இந்த நம்பர்ஸ் தான் நமக்கு மேலே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே. இப்போது இது என்ன பண்ணும்? இந்த நம்பருக்கு இடைநிலை கண்டுபிடிச்சா போதும். அப்போது இது எல்லாமே நம்பர் மாறி மாறி இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? இடைநிலைனாவே ஏறு வரிசையில் எழுதணும். அப்போ ஏறு வரிசையில் எழுதுங்க. அப்படி எழுதுனா இங்கே பாருங்க, நான் அழகாக எழுதுறேன். நூற்றி ஐம்பது, அதுக்கடுத்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பத்தி நாலு, அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பத்தி ஆறு, அதுக்கப்புறம் நூற்றி அறுபது, அதுக்கப்புறம் நூற்றி அறுபத்தொன்று, நூற்றி அறுபத்தி ஒன்று. ஓகேவா? இதாங்குது. சரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, நிறைய நம்பர் வந்துருச்சு. இப்போது இதுக்கு இடைநிலை கண்டுபிடினாங்க பாருங்கள். முதல் நம்பர் அடித்தா கடைசி நம்பர் அடிக்கணும், முதல் ரெண்டாவது நம்பர் அடித்தா கடைசி ரெண்டாவது நம்பர் அடிக்கணும், முதல் மூணாவது நம்பர் அடித்தா கடைசி மூணாவது நம்பர் அடிக்கணும். மையத்தில் நூற்றி ஐம்பத்தஞ்சு வருது. இருக்குதா பாருங்க, நூற்றி ஐம்பத்தஞ்சு ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஓகேவா? கிளியராக புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி டேபிள் கட்டி கொடுத்தாங்கன்னா ஆப்ஷனை பாருங்கள், எதை இடைநிலை கே ஏன்னா அங்கே பாருங்கள், கீழ்காணும் தரவுகளின் இடைநிலை காண்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ மாணவரோட எண்ணிக்கையில் இடைநிலை கேட்குறாங்களா இல்லை சென்டிமீட்டரில் கேட்குறாங்களா, அதாவது உயரத்தை கேட்குறாங்களான்றத நம்ம அங்கே ஆப்ஷன் வச்சு முடிவு பண்ணிடலாம். சென்டிமீட்டரில் இருக்கிறதால அப்போ அவங்க உயரத்தை தான் கேட்குறாங்க. அப்போ உயரத்தில் இருக்கிற நம்பர்ஸை முதல்ல எப்படி எழுதணும்? ஏறு வரிசையில் எழுதணும். ஏறு வரிசையில் எழுதிட்டு நம்ம சொல்கிற மாதிரி முதல் நம்பர் அடித்தா கடைசி நம்பர் அடிக்கணும், முதல் ரெண்டாவது அடித்தா கடைசி ரெண்டாவது நம்பர் அடிக்கணும். இந்த மாதிரி சுருக்கிட்டு வந்து மையத்தில் ஒரே நம்பர் வந்தால் ஆன்சரு டிக் பண்ணிட்டு போயிடுங்க. ரெண்டு நம்பர் வந்தால் ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டாவது வகுத்துருங்க, ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. தெளிவாக புரியுதுங்களா? கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அடுத்த கிளாஸில் இதோட அட்வான்ஸான சம் என்னென்னா இடைநிலை, முகடு, சராசரி மூணுத்தையும் ரிலேட்டடாக ஒரு கொஷின்ஸ் இருக்குது. அதை டெட் எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க, நம்ம புக்கில் இருக்குது. அது அடுத்த கிளாஸில் பார்த்தா கிட்டத்தட்ட இந்த டைப் முடிச்சிடலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் டென்த்து புக்கில் அந்த மாறுபாடு கெழு திட்ட விலக்கெல்லாம் இருக்குது பாருங்க, அது ஒரு கிளாஸு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ அசால்ட்டாக நாலு கொஷின் ஈஸியாக அந்த டைப்பில் வாங்கிடலாம். நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒருங்கிணைச்சு உங்ககிட்ட கொடுக்குறேன், அதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்க. சரிங்களா? பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். மறக்காமல் ஓமாசமும் கொடுங்க, புரியுதா இல்லையான்னு சொல்லுங்கள்.